கண்ணிராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே கண்ணிராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறு எந்திரிச்சு நிற்கிற அப்படிங்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் கன்னிராசிக்காரங்கிட்ட கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க உங்கள் நீங்கள் எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவர்களாக பெரும்பாலும் இருக்காங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு

ராசிக்கு தான் இதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது அதிகமாகவே கிடைக்க போகுது இப்போ பார்த்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சி மூலமாக கண்டகசனி அப்படிங்கிறது கனிராசிக்கு ஆரம்பிச்சிருச்சு ஐயோ கண்டகசனியாக ஏற்கனவே சிம்ம ராசிகிட்டு இருந்து ரொம்பவே படாத பாடு படுத்திட்டு இப்போ மறுபடியும் கனிராசிக்கு வந்திருக்குது இப்போ கனிராசிக்காரங்க வாழ்க்கையே முடிஞ்சது அப்படி எப்படி நிறைய பேர் வந்து அதாவது இருப்பீங்க ராசிக்காரங்க கண்ணிராசிக்காரங்க கண்டகாசனியை நினச்சி பயப்படவே தேவை கிடையாது இதன் மூலமாக தாக்கம் அப்படிங்கிறது ஒரு கோடி பேர் ராசிக்காரங்க இருக்கீங்க அப்படின்னா எல்லாருக்குமே இதனுடைய தாக்கம் அப்படி இருக்காது அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்குமே தவிர எல்லா எல்லாருக்குமே இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்காது முதல்ல கணிதாசிக்காரங்க இந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது வரக்கூடிய நாட்களில் மே பதினான்காம் தேதி உங்களுக்கு குரு பயிற்சி நடக்க இருக்குது மே பதினெட்டாம் தேதி ராகுகேது பயிற்சி நடக்க இருக்குது இதன் மூலமாக வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு என்னதான் கண்டகசனியோட பாதிப்பு ஆபத்து இருந்தாலுமே கூட இந்த குரு பயிற்சி மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது கடந்த ரெண்டரை வருடமாகவே பார்த்தீங்கன்னா கணிதாசிக்காரங்க வாழ்க்கையில் பெரிதாக முன்னேற்றம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை மறுபடியும் நாங்கள் வாழ்க்கையில் எப்படியா அப்புறம் போது எங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு பார்த்தா எங்கள் வாழ்க்கையில் ரொம்பவும் பின்னாடியே பின்தங்கியே தான் போயிட்டு இருக்குமே தவிர நாங்கள் எப்போ மற்ற ராசிக்காரங்கள மாதிரி நல்லபடியாக வாழ போறோம் அப்படின்னா தினம் தினம் இதை நினைச்சி ஏங்கிட்டு இருக்கிறீங்க தான் கணிதாசிக்காரங்க கடந்த காலகட்டங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும் போது நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் நடந்திருக்கும் கடந்த காலகட்டங்களில் கணிதாசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து கூட்டிகிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழும்ங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு உங்க மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்காக உங்க இருக்க நபரில் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் கண்காசிக்கார்கள் நீங்க என்னைக்குமே மற்றவங்க நம்பி இருக்கவே மாட்டேங்க நினைக்கிறீங்க நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க தான் நீங்க கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருக்குதோ இல்லையோ கடைசிக்கு கடன் வாங்கியாவது மற்றவர்களுக்கு தானம் தர்மம் பண்ணுறவங்க தான் கன்னிராசிக்காரங்க உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு இதனால வரக்கூடிய இந்த மே பதினான்காம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது ஏன்னா கடந்த காலகட்டங்களில் அதாவது சனி சனிப்பயிற்சிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ கிடைக்கிற வேலைக்கு கிடைக்கிற சம்பளத்துக்காக குடும்ப வறுமைக்காக வந்து வேலைக்கு போயிட்டு நீங்க வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமா கிடைக்கும் நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ நீங்க எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வாழ் வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி இளர வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொலை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரங்கிறது சுத்தமாகவே இருக்காது நீங்களும் ஒரு கம்பெனியில் கடந்த காலகட்டங்களில் அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சிருப்பீங்க ஆனால் அந்த கம்பெனிக்காக உழைச்சிருப்பீங்க இரவு பகல் பார்க்காம உழைச்சிருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியை நினைச்சு உழைச்சிருப்பீங்க ஆனா சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கு கிடைச்சிருக்காது இதை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு போன்றவை அனைத்தும் நிச்சயமாக கிடைக்கும் இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த சில நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க புத் தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலால் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் கணிராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் தடைபட்டே போயிட்டு இருந்திருக்கும் ஏன்னா வ கனிராசி இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஏன்னா பெண்கள் கூட ஏதாவது ஒரு வகையில் திருமண நிலை அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் வயது முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு மு முப்பத்தேழு வயது வரைக்கும் நிறைய ஆண்களுக்கு திருமணம் பாக்கியம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை வந்துக்கிட்டுதான் இருக்குது ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக தானாகவே உங்களை தேடி வரும் வாழ்க்கை துணையை இழந்த கணிராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க அதாவது இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டான இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது இந்த சொந்தக்காரையும் தப்பா பேசுவாங்களா இல்லை ஊர்க்காரையும் தப்பாக நினைச்சுக்குவாங்களா இப்படிங்கிற ஒரு நினை நிறைய பேர் வந்து இரண்டாவது பத்தி யோசிக்காம இருக்கீங்க யார் எப்படி நினைச்சிட்டு போகிற தேவை ஒரு குடும்பத்தை பார்த்துக்க ஒரு ஆள் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும் ஆகி நாலு வருஷம் ஆகுது அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை சாமி நாங்களும் போகாத கோயிலில் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் கிடையாது வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் சாமி வழிபாடு பண்ணிட்டு இருக்கேன் எங்களுக்கு இன்னை வரைக்கும் பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை அப்படி நிறைய பேர் வருத்தப்பட்டு இருப்பீங்க உங்களுக்கு வரக்கூடிய அந்த குரு பெயர்ச்சி மூலமாகவும் ராகு கேத பெயர்ச்சி மூலமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் நிச்சயமாக நிறைவேற்றி தருவார் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக சேர்ந்து வாழ்வீங்க காதல் ராசினாவே அது கன்னிராசி தான் ஏன்னா கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமாக தோல்வியை சந்தித்த ராசி அப்படின்னா அது கணிராசிக்காரங்க தான் என்னடா இது காதல் ராசிக்கு இப்படி ஒரு சோதனையா அப்படின்னு நிறைய கனிராசிக்காரங்க புலம்பிட்டு இருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களாக உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும் போது உங்கள் வீட்டில் கூடிய பேரண்ட்ஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒத்துழைப்பு செஞ்சு உங்களுடைய காதலை கண்டிப்பாக திருமண நிலைக்கு கண்டிப்பாக எடுத்துட்டு போவாங்க அந்த அளவுக்கு வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது கன்னிராசிக்கு நான் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய நாட்களாகவே பார்க்கப்படுது வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இருப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்கப்போகுது கடந்த காலகட்டங்களில் உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க என்னடா நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கலையே நம்மளும் சொந்தக்காரங்க வீட்டு ஃபங்க்ஷன்கெல்லாம் போயிட்டு இருக்கிறோம் அவங்க நம்மளை பார்த்து தான் இருக்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க வரக்கூடிய நாட்களில் உங்க வீடுகள்ல திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி அனைத்தும் நடக்கப் போகுது சிலருக்கு புதிதாக தொழில் தொடரான முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் நிச்சயம் கிடைக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்கப் போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் அறிய நீங்க கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ வரக்கூடிய நாட்களில் கன்னிராசிக்காரங்க பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய நண்பர்களும் சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது உங்கள் கூட இருக்கிற நபர்களே பார்த்தீங்கன்னா என்னடா நம்ம கூடயே இருந்தால் கனிராசிக்காரன் திடீர்னு பார்த்தீங்கன்னா கார் வாங்கிட்டான் வீடு வாங்கிட்டான் சொத்து பத்து வாங்கி போட்டான் கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வன்மத்தை செலுத்தக்கூடிய நபர்கள் வந்து விரைவில் வர போகிறாங்க இவர்களிடம் மட்டும் கனிராசிக்காரங்க கொஞ்சம் பின்வாங்கி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கனிராசிக்காரங்களுக்கு நீங்கள் போய் கேட்டிங்க அப்படின்னா குறஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்சம் கடன் சொல்லுவாங்க எதற்காக இந்த அஞ்சு லட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப செலவுக்காகவும் ஒரு குழந்தைகளை படிக்க வைப்பதற்காகவும் வீடு கட்டுறதுக்காகவும் இந்த மாதிரி தொழிலுக்காக வந்து கடன் வாங்கியிருப்பாங்க ஆடம்பரத்தை என்றைக்குமே கணிதாசிக்கிறாங்க விரும்பவே மாட்டாங்க ஆடம்பரத்தை விரும்புற மாதிரி இருந்தால் அந்த அஞ்சு லட்சங்கிறது பத்து லட்சமாக கடனாக மாறி இருக்கும் அதை விரும்பாதனால எங்களுக்கு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாகவே இருக்குது கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தார்கள் நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக நிச்சயமாக தரும் ஏன்னா குரு பெயர்ச்சி மூலமாகவும் ராஜு கீழ் பெயர்ச்சி மூலமாகவும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களிலே உங்களுக்கு இந்த மே மாதம் முதலேயே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக நீங்க பார்க்க போறீங்க ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது மே மாத தொடக்கத்திலிருந்தே உங்களுக்கு நிச்சயமாக வரப்போகுது முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா எதையுமே வந்து கணிராசிக்காரங்க ஓப்பனாக பேசிடுவீங்க ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது குறிப்பாக வந்து உங்களால் உங்கள் மனைவியால் வராது ஒரு தேவையில்லாத ஒரு மூன்றாவது நபர் வந்து உங்கள் குடும்ப வாழ்க்கையில் தலையிடும் போது தான் அது மிகப்பெரிய சண்டையும் பிரச்சனையும் கொண்டு வந்து விட்டுருது முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத வந்து உங்களுடைய வாழ்க்கையை தலையிடாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது நாள் வரைக்கும் கைக்கு வந்து தங்கியிருக்காது நல்லதுங்கிறது நடந்திருக்காது எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு பிரச்சனையோடு சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் முழுவதுமாகவே இருக்காது கணிதாசிக்காரங்களை வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு இரும்பாக விளக்கும் மூலம் நல்லெனத்தை மேட்டு வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக இருக்கும்